Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் ரொம்ப நாளாக வந்து எதிர்பார்த்திருந்த இன்ஃபர்மேஷன்லாம் அறிவிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா திடீர் அறிவிப்பாக இந்த நவம்பர் மாதம் நமக்கு வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். மாதம் ஆயிரம் ரூபாய் வாங்கும் பெண்களுக்கும் இந்த மூன்று முக்கிய அறிவிப்பு கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிக்க வேண்டியதாக வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் புதுசாக விண்ணப்பிக்க போகிறவங்களுக்கும் இந்த முக்கிய அறிவிப்பு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சுக்கிறேன். முக்கியமாக ஏற்கனவே வந்து மாதம் ரூபாய் ஆயிரம் வாங்கின்னு வரவங்க இந்த நவம்பர் மாதத்தில் என்ன இன்ஃபர்மேஷன் புதுசாக வந்து கிடைச்சிருக்கு அப்படின்றத ஃபாலோ பண்ணுறதுக்கு தயவு செய்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத கடைசி வரைக்கும் வந்து பாருங்கள். ரெகுலராக வந்து வாங்குறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் வந்து பார்க்கணும். ஏன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அறிவிப்புலாம் வந்து பார்த்தீங்கன்னா புதிய விண்ணப்பத்தையும் தாண்டி உங்களுக்கும் வந்து நல்ல நல்ல யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் வந்து ரொம்ப நாள் கட்சி கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திலிருந்து எக்ஸ்க்ளூசிவாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு மூலியமாகவும் அது மட்டும் இல்லாமல் அரசியல் வட்டாரங்கள் மூலியமாக வந்து நமக்கு இன்ஃபர்மேஷனாக வந்து கிடைச்சிருக்கு. இது மட்டும் இல்லாமல் கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பணம் வந்து கிரெடிட் ஆகலை அப்படின்ற கம்ப்ளைண்ட் வந்து வந்துன்னு இருக்கிறதா வந்து நமக்கு இன்ஃபர்மேஷனாக வந்து கிடைச்சின்னு வருது. அவங்களுக்கு பணம் வந்து நடுவில் வந்து ஸ்டாப் ஆச்சுன்னா என்னென்ன ப்ராசஸ்லாம் வந்து பண்ணால் திரும்ப வந்து பணம் வந்து கிடைக்கும், இல்லை என்னென்ன ப்ராசஸால் பணம் வந்து கட் ஆகுது அப்படின்றத பற்றியும் டீட்டெயிலாக வந்து பேச போகிறோம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் ஸ்டார்டிங்கில் சொல்லாத ஒரு சூப்பரான கிரேஸ் பாயிண்ட், இன்ஃபர்மேட்டிவான ஒரு பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் வந்து சொல்லியிருக்கேன். அதனால் நீங்கள் அதை கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கணும். அந்த மூன்று முக்கிய தகவலில் ஒரு முக்கிய தகவல் இந்த வீடியோவில் கடைசியில் வந்து சொல்ல போகிறேன். அதை தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக அந்த அறிவிப்பை நீங்கள் புரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் வந்து பார்க்கணும் அப்படின்றத வந்து மீண்டும் வந்து சொல்லிக்கிறேன். இப்போ இந்த வீடியோ வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், இந்த திட்டத்தின் கீழே வரக்கூடிய எக்ஸ்க்ளூசிவான அப்டேட் எல்லாமே நம்ம சேனலில் வீடியோ வந்து ரெகுலராக வந்து போஸ்ட் பண்ண வரோம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அப்டேட் மூலயமா நிறைய பேர் பயனடைஞ்சிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஒரு மூணு முக்கிய தகவல் வந்து கொண்டு வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தின் கீழே கிட்டத்தட்ட ஒரு வருடங்களுக்கு மேலே நிறைய பேர் மாதம் ஆயிரம் ரூபாய் வந்து பெற்றுன்னு வந்திருப்பீங்க. நிறைய பயனாளிகள் வந்து புதுசாக வந்து இணைஞ்சும் உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நான்கு ஐந்து மாதங்களாக மாதம் ஆயிரம் ரூபாய் வந்து வந்துன்னு இருக்கும். இப்போ ரீசனாக வந்து பார்த்தீங்கன்னா மேலும் இந்த ஸ்கீமை வந்து உயர்த்துவது சம்பந்தமான ஒரு முக்கிய சில ஒரு சில அறிவிப்பும் வந்து வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மாதம் ஆயிரம் ரூபாய் வந்து வாங்குறவங்களுக்கு சம்பந்தமாகவும் ஒரு சில இன்ஃபர்மேஷன் வந்து கிடைச்சிருக்கு. முதல்வர் ஸ்டாலின் பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை சொன்னதை சொன்னதை செய்து காட்டியுள்ளார் அப்படின்றது மாதிரி சாத்தியமானது எப்படி அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் மூலயமா நமக்கு ஒரு ஆர்டிக்கலில் வந்து கிடைச்சிருக்கு. கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் என்பது பிற மக்கள் திட்டங்களை விட, அதாவது வந்து மற்ற திட்டங்களை விட மிக மிக அதிக அளவில் பயனாளிகளை கொண்ட திட்டம். அதாவது வந்து மற்ற திட்டங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சம் பயனாளிகள், ரெண்டு லட்சம் பயனாளிகள், இல்லை ஒரு பத்து லட்சம் பயனாளிகள் மட்டுமே இருப்பாங்க.
இந்த திட்டத்தை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே பதினாறு லட்சம் பயனாளிகள் வந்து இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதிக நிதி ஒதுக்கீடு தமிழ்நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா அதிக நிதி ஒதுக்கீடுகள் வந்து செயல்பட்டு வருகிற ஒரு மிகப்பெரிய திட்டம் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தின் கீழே தொடர்ந்து பயனாளிகள் அதிகரிப்புக்கான பணிகள் வந்து நடைபெற்று வருகின்றன அப்படின்ற இன்ஃபர்மேஷன் நமக்கு வந்து டீட்டெயிலாக வந்து கிடைச்சிருக்கு. அது சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஊரக உள்ளாட்சி தேர்தலுக்கான அறிவிப்பு விரைவில் வர உள்ள நிலையில், அதாவது வந்து நல்லா வந்து தெரிஞ்சுங்க, ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்ற எலெக்ஷன் முன்னிட்டு தான் வந்து இந்த ஸ்கீமை வந்து அறிவிப்பாக வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதாவது வந்து வாக்குறுதிகளாக. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு வருடத்தில் வந்து இந்த ஸ்கீமை வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசனாக ஊரக உள்ளாட்சி தேர்தல் வந்து வர உள்ள நிலையில் இந்த திட்டத்திற்கான கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் விரிவாக்கு குறித்து அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த எலெக்ஷன் வந்து வர்றதுக்கு முன்னாடி இந்த திட்டம் விரிவாக்கு சம்பந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா புதிய பயனாளிகள் எடுத்து வரது சம்பந்தமாகவும் எதிர்பார்க்கப்படுது அப்படின்ற மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்து கிடைச்சிருக்கு. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் விடுபட்டவர்கள், நிராகரிக்கப்பட்டவர்கள், புதிய குடும்ப அட்டை பெற்றவர்கள் என பலரும் பயனடையும் வகையில் இந்த திட்டம் அறிவிப்பு அமையும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எதிர்பார்க்கப்படுறாங்க. ஏன்னா புதுசாக வந்து ரெண்டு வருடங்களாக வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ரேஷன் கார்டு வாங்கினவங்க இன்ன வரைக்கும் புதிய பயனாளர்கள் வந்து அப்ளை பண்ணாத வந்து இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே வந்து நிராகரிக்கப்பட்டவர்கள், நீக்கப்பட்டவர்கள் எல்லாமே வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஏற்கனவே முகாம் மூலியமாக அப்ளை பண்ணாத தவறப்பட்டவங்களும் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாம் வந்து இந்த அறிவிப்பு வந்து ரொம்ப ஒரு சந்தோஷம் அளிக்கும் விதமாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எதிர்பார்க்கப்படுது.